விஜய் சொல்றாரு நேரடியா டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டி அப்படின்றாரு. இதன் அடிப்படையில உங்களோட டேட்டா பார்வையில பார்த்தா அதிமுகவோட இடத்த விஜய் அவர்கள் பிடிப்பாரா, இல்லை அதிமுகவோட எதிர்காலம் என்னமாகும் அப்படிதான் யோசிக்கணுமா, இல்லை எப்படி இது?
பாருங்க, எப்பவுமே எந்த புது கட்சி வந்தாலும் எந்த எதிர்கட்சி வந்தாலும் ஆளுங்கட்சிக்கு மேலதான் சொல்லுவாங்க. அதுல ஒன்றும் பெரிய இது கிடையாது, பெருசே எடுத்துக்கவே வேணாம்.
அதை பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை.
ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீங்க வந்து என்ன ஒரு ப்ரெடிக்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ப்ரெடிக்ஷன் நான் சொல்றேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அதிமுகன்ற ஒரு சக்தி இருக்காது,
அதிமுக அதுக்கு சக்தியாக இருக்காது, கரைந்து போக ஆரம்பிக்கும் அப்படின்றீங்களா?
அப் ஒரு சக்தியாக இருக்காது.
இதற்கு காரணமா யார சொல்லுவீங்க? தலைமை இல்லாததா, இல்ல பிஜேபியோட சூழ்ச்சியா, இல்ல?
பல காரணங்கள் இருக்கலாம், அதெல்லாம் பல காரணங்கள் இருக்கலாம். ஓகே, அது ஆஹ் ஆனா இதுதான் ரொம்ப தெளிவா தெரியுது.